தற்போதைய செய்தி, சென்னை தாம்பரம் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல், வாகன பேரணி நடப்பது போன்ற போக்குவரத்து நெரிசல். ஒவ்வொரு ஆண்டும் பண்டிகை தினத்தில் தங்கள் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டு சென்ற சென்னை வாழ் மக்கள் திரும்பி சென்னைக்கு வரும்போது ஏற்படும் நிகழ்வு. இந்த வருடம் பொங்கல் பண்டிகைக்காக 7 நாள் தொடர் விடுமுறைக்காக சென்றவர்கள் தொடர்ந்து கடந்த 2-3 நாட்களாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் கடந்த 2-3 நாட்களாகவே GST எனப்படும் கிராண்ட் ட்ரங்க் சாலை கிராண்ட் டிராபிக் சாலையாக காட்சியளிக்கிறது. இது குறித்து நமது குமுதம் செய்தியாளர் சக்திவேல் தரும் உடனடி தகவல்களை கேட்கலாம். GST சாலை என்றாலே அதுவும் பொங்கல், தீபாவளி போன்ற பண்டிகை முடிந்து திரும்பும் வரும்போது கடும் வாகன போக்குவரத்து ஏற்படுவது வழக்கம். இந்த ஆண்டு வாகன பேரணியோ என்ற பிரமிக்க வைக்கும் அளவுக்கு கடும் போக்குவரத்து நெரிசல். உங்கள் தகவல்களை தரலாம் சக்திவேல்.
நிச்சயமாக வணக்கம் மோகன்ராஜ். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு 6 நாட்கள் தொடர் விடுமுறை விடப்பட்ட நிலையில் இன்றுடன் 5 நாட்கள் விடுமுறை முடிந்ததால் பலரும் தங்களது சொந்த ஊர்களில் இருந்து மீண்டும் சென்னை திரும்பி வருகின்றனர். இதனால் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி 14ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை அரசு விடுமுறை அறிவித்த நிலையில் சனி ஞாயிறு என 2 தினங்கள் இரு வார விடுமுறை தொடர்ந்து 6 நாட்கள் விடுமுறையானது விடப்பட்டுள்ளது. அதனால் சென்னையில் இருந்து பலரும், அதாவது தென் மாவட்டங்களிலிருந்து பலரும் சென்னை திரும்புவதால் தங்களது சொந்த வாகனமான கார், அரசு பேருந்து, ஆம்னி பேருந்து, தனியார் பேருந்து என தொடர்ச்சியான வாகனங்களில் வந்து சென்னை நோக்கி படையெடுத்துள்ளனர். இதனால் GST சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிகப்படியான வாகனங்கள் ஒரே நேரத்தில் சென்னை வருவதால் GST சாலை மற்றும் குரோம்பேட்டை, பரனூர் இந்த சுங்கச்சாவடிகளிலும் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக இந்த தாம்பரம் சாலையானது குறுகிய சாலை என்பதால் அதிகப்படியான வாகனங்கள் வருவதின் காரணமாக கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. ஆங்காங்கே காவல்துறையினர், போக்குவரத்து காவல்துறையினர் சீர் செய்யும் பணியில், போக்குவரத்து நெரிசலை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டு வந்தாலும் தொடர்ச்சியான வாகனங்கள் கண்ணுக்கு எட்டும் தூரம் வரை அதிகப்படியான வாகனங்கள் வருவதால் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. குறிப்பிட்ட நேரத்தில், அதாவது மாலை நேரங்களில் அதிகப்படியான வாகனங்கள் வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. மோகன்ராஜ்.
நன்றி, உங்கள் தெளிவான விரிவான விவரமான தகவல்களுக்கு நன்றி சக்திவேல்.